வணக்கம். உலகம் முழுவதும் பரந்து பட்டு வாழும் மக்களினமாக ஈழத்தமிழ் இனம் இன்று விளங்குகிறது. நீண்ட கால உள்ளூர் போரின் பொருட்டு நமது தமிழ் மக்கள் தமது எங்கள் தாயகத்தை விட்டு புலம்பெயர வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளானார்கள். அந்த வகையிலே தாயகத்திலிருந்து புலம்பெயர்ந்து பல்வேறு தேசங்களிலே வாழ்ந்து வருகிற மக்களிலே புனித பத்திரிசியார் கல்லூரியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மாணவ அணியினர் புலம்பெயர் தேசத்திலே தங்களுக்குள்ளே தொடர்புகளை ஏற்படுத்தி தாயக உறவுகளோடு தொடர்பை ஏற்படுத்தி அங்கே போரினால் நலிவுற்ற குடும்பங்களை தேடி சென்று அவர்களுக்கு உதவும் பொருட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதத்திலே இந்த அணியினர் ரெண்டாயிரத்தி இரண்டு மாணவ அணியினர் செங்கதிர் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தங்களுடைய இந்த தேவையிலே இந்த பணியிலே உதவக்கூடிய ஏனைய பலரையும் சேர்த்து கொண்டு ஈடுபாடுள்ள சமூக நலனிலே அக்கறை கொண்டவர்களையும் இணைத்து கொண்டு இந்த பணியை செய்து சமூக நல பணியை செய்து கொண்டிருக்கிறது ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். இன்று ஓராண்டு நிறைவிலே அவர்கள் செய்கிற முயற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எமது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறக்குறைய முப்பதுக்கும் மேற்பட்ட செயற்திட்டங்களை இந்த செங்கதிர் அமைப்பு தாயகத்திலே செயற்படுத்தி கொண்டிருக்கிறது. நலிவுற்ற குடும்பங்களிலே அவருடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையானவற்றை வழங்குகிற ஒரு நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. வருமான மட்டம் குறைந்த குடும்பங்களிலே அவர்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துவதற்காக கால்நடை வளர்ப்பு மற்றும் சிறுவர் இல்லங்களிலே உணவு வழங்கல் மற்றும் மாணவர்களுக்கு விசேட வகுப்புகளை நடாத்துதல், வாழ்வாதாரத்துக்குரிய தேவைகளை கொடுத்தல், சமையலறை, கழிவறை இப்படியான அடிப்படை தேவைகளை கொடுத்து அந்த தாயக மக்களுக்கு அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்த அவர்கள் செய்து கொண்டிருக்கிற சேவைக்கு எனது பாராட்டை பத்திரிசார கல்லூரியினுடைய முன்னாள் அதிபர் என்ற ரீதியிலே அந்த மாணவர்களோடு நெருங்கிய உறவை வைத்துக் கொள்ளுகிறவர் என்ற ரீதியிலே அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிலைத்திருக்கும் அபிவிருத்தி என்ற ஒரு நோக்கத்திலே இவர்கள் இந்த தாயக உறவுகளுக்கு மட்டிலே கொண்டிருக்கிற அக்கறைக்காக இவர்களோடு இணைந்து மற்றும் பலர் செய்கிற ஒவ்வொரு பணிக்காகவும் நாங்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வகையிலே தாயகத்திலே வாழும் மக்கள் இவர்களையும் இவர்களுடைய உதவியினாலே தாங்கள் தங்களுடைய வாழ்வை மேம்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ வழி கிடைக்கும் என்று நம்பி இந்த செங்கதிர் அமைப்பிலே இணைந்திருக்கிற புனித பத்திரிசியார் கல்லூரியின் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மாணவர்களையும் ஏ பழைய மாணவர்களையும் ஏனைய பல தொண்டர்களை இணைந்திருக்கிற உறுப்பினர்களையும் இந்த நேரத்திலே வாழ்த்தி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.